ஏகனே.
என்னம்மா பண்ண போகிறீங்க?
கேரட்டும் முள்ளங்கி நடுறேன்.
ஆ, முள்ளங்கி நட போகிறீங்களா? எங்கே முள்ளங்கி விதையும் கேரட் விதையும் காட்டுங்க.
ஆ
இருங்க ஒரு நிமிஷம். இது வந்து முள்ளங்கி விதை.
ஆ, இது
இருங்க, அப்படியே வைங்க, அப்படியே வைங்க, நான் பார்த்துக்கிறேன். இது வந்து சிவப்பு கேரட் விதை. ஆ சரி, நடுங்க.
ஆ
ஃபஸ்ட்டு முள்ளங்கி நடுங்க. அந்த பக்கம் நடுங்க. அவரைக்காய் அந்த பக்கம் நட்டுருக்குறோம்.
ஆ
நடுங்க பார்க்கலாம். அப்படி பக்கம் பக்கமாக நடுங்க. அரை அடிக்கு ஒருக்கா.
ஆ
ரெண்டு ரெண்டு ரெண்டாக ஊன்றீங்களா? ஒன்று ஒன்றா ஊனுங்க போதும். ஒன்று ஒன்றா ஊனுங்க, எல்லா காலுக்கும் வர மாதிரி. ஏற்கனவே அவரைக்காய் ஒரு சைடு, இப்போ முள்ளங்கியும் கேரட்டும் ஒரு சைடு.
ஆ
ஆ நடுங்க நடுங்க, பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு.
ஒரு சைடு.
எல்லாம் கலப்பு விவசாயம். ஆ, காய்கறி தோட்டம் ஃபுல்லாகவே.
ஆமாம், குழம்புக்கு வேணுங்கிறது ஊனி வைக்கிறேன்.
வேணுங்கிறத ஊனி வைக்கிறீங்க.
ஆமாம்.
எது அப்பயத்துக்கு தோணுதோ வந்து பொறிச்சு
ஆ ஆக்கிக்கலாம்.
ஆக்கிக்கலாம்.
குழம்புக்கு வந்தாலும் பறித்து ஆக்கிக்கலாம், நாத்தமுக்கு வந்தாலும் ஆக்கிக்கலாம், யார் வந்தாலும் பறித்து ஆக்கிக்கலாம்.
அந்த மாதிரி. எல்லா காயும் போட்டு வைக்கிறோம்.
ஆமாம்.
எது வருதோ பொறிச்சு பொறிச்சு சமையல் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
ம் ம் நல்லா அருமையான ஐடியா தான். இருக்கிற விதை பூரா என்னென்னு தெரியாமல் எல்லாம் ஊனி விடுறது கம்ப்ளீட்டாக.
ஆமாம் ஆமாம்.
இந்த பக்கம் பூரா என்ன பண்ணுறீங்க? வெண்டைக்காய் ஊனுவீங்களா?
ஆ, அது வெண்டைக்காய் அடிச்சு விட்றேன்.
சரி, வெண்டைக்காய் வச்சுருக்கிறீங்க விதை.
ஆ, விதை வச்சிருக்கிற வெண்டைக்காய்
சரி, கொத்தவரங்காய் தான் நம்ம நிறைய போட்டுவிட்டாச்சு.
போட்டாச்சு. இன்னும் கொத்தவரங்காய் இருக்குது,
ஃபுல்லாக போதும், கொத்தவரங்காய் போதும். விதை இருக்குது, போதும் நம்மளுக்கு. எல்லாம் கணக்காக கணக்காக பண்ணுங்க. ஒரே வெள்ளாமையும் பண்ணாலும் நல்லா இருக்காது. முள்ளங்கி ஒரு பாதிக்கு தான் வந்துச்சு, என்ன வருமா?
இன்னும் வரும்.
சரி,
பழ விவசாயம்.
எப்படியோ முள்ளங்கி ஊனியாச்சு. ஆ, அடுத்து வந்து கேரட் ஊன போகிறீங்க. ஊனுங்க ஊனுங்கன்னு கொஞ்சம் இருக்குது. இதான் கேரட் விதையா?
ஆ
கேரட் விதையை நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன்.
ஆமாம்.
சரி, நடுங்க.
பக்கம் பக்கமாக நட்டுக்குங்க, அரை அடிக்கு ஒருக்கா.
ம் ம்
நார்மலாக கேரட் மலை பகுதியில் தான் பண்ணுவாங்க.
ம்
நம்மளும் நெட்டு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு.
ம்
நம்ம செம்மண்ணுக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
ம்
ஏன் இன்றைக்கி வேலைக்கு போனீங்க, என்னாச்சு?
வேலை செஞ்ச மழை வந்துச்சுன்னு ஓடியாந்து.
மழை பெஞ்சிருச்சா? அங்கே இதோட மழையா இல்லை?
கணக்காகத்தான் அவ்வளோதான்.
அரைளவு மழை. இங்கே அரைளவு மழை இருக்கும், ஓரளவுக்கு பரவாயில்ல.
ம் ம் எத்தனை ஓட்டிகிட்டு வருது?
நட்டு விடுங்க, நட்டு விடுங்க. ஒன்று ஒன்றா தான் நடணும்.
அதில் நிறையா வருதுப்பா.
ஒன்று ஒன்று நடுங்க.
கையில் பிடிச்சிட்டு வருது, இறக்கையில்.
ஆ, இது என்னமோ விதை? கத்திரிக்காய் விதையா?
கத்திரிக்காய் விதை.
சரி, ஊனுங்க. கொஞ்சம் கேப் இருக்கிறதாவில் ஊனி விடுங்க.
ஆ
ஏற்கனவே செடி நம்ம ஊனியிருக்கிறோம் ஒரு 2 பாத்தி முறையாக.
ஆ
மீதி கேப்புக்கு அங்கங்கே மட்டும் ஊனி விடுங்க. அடுத்த விதை நண்பர்களே, மஸ்க மிலன், அதாவது முலாம்பழம் விதை வந்து ஊன போகிறோம். பாருங்கள் நண்பர்களே, இப்போ முலாம்பழம் விதை வந்து ஊனுறோம். அந்த விதை காட்டணும் இல்லைங்களா? அதை வந்து ஒரு 2 குழிக்கு ரவுண்டு பண்ணி ஊனி விட்டுறோம். அது நல்லா கொடியோடும். இப்போ சொரக்காய் விதை வச்சுருந்தா
இருக்குது.
சரி, இது ஊனுங்க, இந்த ஊனுங்க.
ம்
அப்புறம் வெண்டைக்காய் விதை ஊனிட்டுருங்க, நம்ம எடுத்துகிட்டு வரேன்.
ம் இதுலையா தான் இருக்குது,
என்னது
இதுலையா தான் இருக்குது.
சொரக்காய் விதை நான் வாங்கிட்டு வந்து அங்கே இருக்குல்ல டேபிள் மேலே.
எங்கே
இங்கே ரவுண்டு ஊனுங்க, தான் இங்கே இந்த பக்கம் அங்கே ஒத்தக்காலை விடுங்க, ஒத்தக்காலை ரவுண்ட் பண்ணி விடுங்க, ஒத்தக்காலே விடுங்க. எத்தனை விதை அந்த இடத்த ஊனிங்க? ஒரு 5-6 விதையா?
4 5 விதை ஊனிக்கிட்டு இருந்தேன்.
இன்னொரு குழி ஊன்றீங்களா?
ம்
சரி, ஒரு இதுக்கு 5 விதை. ஒரு குழிக்கு இன்னொன்று ஊனி விட்ருங்க.
ம்
இன்னொரு குழி கரெக்டாக இருக்கும். ஆ சரி, இன்னொரு குழி வந்து இங்கே வாங்க.
ம்
இந்த ஒத்தக்காலை இந்த கேப்பில் இந்த இடத்த. அப்புறம் பூசணி விதை அந்த பக்கம் ஊனி விட்டுருங்க, அந்த ஓரத்தில்.
ம் ம்
ஏன்னா பூசணி விதை ஒரு ஓரமாக இருந்துச்சுன்னா கொடி படந்துக்கு மழை பெஞ்சுச்சுன்னா.
ம்
அவ்வளோதான், 3 குழிக்கு ஊனியாச்சு.
ம்.
ஓகே. இது என்ன விதம்மா?
வெண்டை விதை.
வெண்டைக்காய் விதை ஊன்றீங்களா?
ம்.
ஏற்கனவே ஊனல?
இன்னும் ஊனல.
சரி ஊனுங்க. இந்த 2 பாத்திக்கு ஊன்றீங்களா?
ஆ.
2ஆ 3 4 பாத்தி. ஆ ஊணுங்க ஊணுங்க.
நல்லா ஊனு.
பக்கம் பக்கமாக ஊணுங்க, ரொம்ப தூரமெல்லாம் வேண்டாம்.
ம். ரெண்டு ரெண்டு விதை போட்டா?
போடுங்க போடுங்க. ரெண்டு ரெண்டு ஊன்னா கொஞ்சம் தள்ளிக்கிங்க. முக்காடி முக்காடி இருக்கா, ஒரு ஒரு விதமாக இருந்துச்சுன்னா பக்கம் பக்கமாக ஊணுங்க.
ம்.
போட்டுடுங்க. இது என்னத்தை போய் ஒரு 3 டைம் பொறிப்புமா வெண்டைக்காய், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
கொத்தவரங்காய் தான் ஃபுல்லாக வந்துட்டுருக்கு.
ம்.
இப்போ என்னென்ன இருக்குது இந்த காட்டில்? பச்சை மிளகா, தக்காளி, அப்புறம் வந்து கொத்தவரங்காய், உளுந்து நட்டுருக்குறீங்க, கத்திரிக்காய், அப்புறம் அவரைக்காய்,
ம். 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 கத்திரிக்காய், ம். பழத்தானியம்.
அப்புறம் முள்ளங்கி, கேரட்டு, இப்போ வந்து வெண்டைக்காய், ஏற்கனவே வந்து முலாம்பழம் ஊனிட்டீங்க.
ம். கேரட்டு. ம். ம்.
அப்புறம் இது என்னது இன்னொன்று, பீக்கங்காய் ஊனியிருக்கிறீங்க.
ஆ.
அப்புறமேல் சொரக்காய் ஊனுவீங்க, சொரக்காயும் பூசணிக்காயும் ஊனுவீங்க.
சொரக்காயும் பூசணிக்காயும்.
ஆ சரி. மொத்தம் காய்கறி தோட்டம்.
ம்.
ம். உங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சின்ன வயலில் பூரா காய்கறி தோட்டம்.
ம். ம்.
அப்புறம் மரம் என்னென்ன வச்சுருக்கிறீங்க?
மரம், தென்னை மரம்,
தென்னை மரம், அப்புறம் வந்து மாமரம், ம், முருங்கை மரம், ம், அப்புறம் கொய்யா மரம், அப்புறம் நெல்லிக்காய் மரம், கொழுமிச்சங்காய் மரம், ம், எலுமிச்சை மரம்,
மாமரம், முருங்கை மரம், கொழுமிச்ச மரம், நெல்லிக்காய் மரம், கொழுமிச்சங்காய் மரம், எலுமிச்சை மரம்,
மொத்தம் சின்ன நெல்லிக்காயும் வச்சுருக்கிறீங்க.
அப்புறம் நாட்டு, ஆ,
ம். நாட்டு,
அதான் நாட்டு நெல்லிக்காய் மரம்.
அதான் நாட்டு நெல்லிக்காய், அதான் மலை நெல்லிக்காய் அதுக்கு பேர்.
ம்.
இது என்னம்மா அது?
புடலங்காய் விதை.
புடலங்காய் தான் ஊன்றீங்களா? 2 குழிக்கு வருமா?
ம். ஆ, ரெண்டு.
புடலங்காய் இப்போ ஊன போகிறீங்க. ஆ
ம்.
ஒரு 5 ஊனி விட்ருங்க ஒரு இதுக்கு.
ம். ம்.
இதுவே நல்லா படந்துக்கும்.
பந்தை போட்டு விடணும் இதுக்கு.
எதுக்கு?
இந்த
ஆஹா. ஆ
புடலங்காய்க்கு பந்தல் போடணும்.
விதக்காலம் ஒன்று போடுங்க. ஆமாம், சொரக்காவை தான் அங்கே இருக்குதா வச்சுருக்கிறீங்களா?
ம்.
சரி, சொரக்காவை தான் அந்த பக்கம் அந்த பூசணிக்காய் இடத்த ஊனிக்கலாமா?
ம்.
ம்.
எப்படி ஒன்று இந்தாங்க. அடுத்தது இது இது என்ன காய்? இது என்ன விதை?
பாவ விதை.
இருங்க. பாவக்காய்.
ம்.
பாவக்காய் ஊனி விடுங்க.
ம்.
ம். ஃபுல்லாக சுற்றியுமே அந்த ரவுண்டு சுற்றியுமே போட்டு விட்ருங்க.
ம்.
தண்ணி கட்டிக்கலாம். இந்த பக்கம் இங்கே இந்த பக்கம் வைக்கல.
ம். ம். 11 எவ்வளோ போடலாம்?
இங்கே இங்கே வத்துக்கலாம். அது இங்கே இங்கே போடுங்க. இங்கே இங்கே இதில் தானே ஃப்ரீயாக இருக்குது. அந்த பக்கம் ரெண்டு ஊனிட்டுருங்க. ம், அவ்வளோதானே?
இன்னும் இருக்குது.
இங்கே இங்கே ஒன்று குத்தக்காலம். ஆ, ரைட். ஊனியாச்சா?
ம்.
சரி. இது என்னமே விதை?
பூசணிக்காய்.
பூசணிக்காய் போட்டு விட்றீங்களா?
ஆ.
போட்டு விடுங்க. ஒரு லைன் நெட்டாக போட்டு விட்ருங்க.
ஆ.
சரி. நான் சொரக்காய் விதை மட்டும்தான் வாங்கிட்டு வரணும். ஆ, அது மட்டும்தான் இல்லை, அது வாங்கிட்டு வந்து அது ஒரு பக்கம் ஊனி விட்டுறலாம்.
ம்.
இந்த லைனுக்கு ஃப்ரீயாக தானே இருக்குது.
ம். ஆ.
தண்ணி கட்டினா ஒரே லைனாக கட்டி விட்டா வேலை முடிஞ்சுல்ல.
ம்.
இப்போல்லாம் முடிஞ்ச அளவுக்கு விதைக்க வேண்டிய விதையெல்லாம் விதைச்சாச்சு.
ம்.
ஆ, என்ன வெங்காயம் தான் ஊனணும்னு ஆசைப்பட்டது.
ஆமாம்.
அப்புறம் கூட இன்னொரு நாளைக்கு வண்டிக்கெல்லாம் ஏதோ ஒரு பக்கம் ஒரு 2-3 பாத்தி போட்டு.
ம்.
ஆ,
ஆ.
ஸோ இது பூரா வெண்டைக்காய் ஊனிட்டிங்களா?
வெண்டை. ஆ.
யார் ஊன்னா?
நீ ஊணுங்க, நானும் ஊணுங்க.
ஓஹோ, ஏன் நீ வீடியோ எடுக்கல?
எடுக்கல.
எடுக்கல. நான் விவசாயம் பண்ண பிடிக்காதா?
பிடிக்காதுன்னு.
படித்தவங்கிறதுனால விவசாயம் பண்ண உங்களுக்கு பிடிக்காது.
ஆ.
ஆ, நான் மண் அள்ளித்துன்னா பிடிக்காது. எல்லாம் கொட்டிவிட்டீங்க பாருங்க.
கொட்டுன்னு அடித்தா போதும்.
அள்ளிங்க அள்ளிங்க.
இல்லை, படித்தவன் மண்ணள்ளி தின்னா திங்க முடியாதா?
ஆஹா, படிச்சும் வந்து இந்த வேலை பண்ணக்கூடாது.
ம் ம் இந்த வேலை பண்ணக்கூடாது.
ஆமாம்,
ஆ, படித்தவன் சோறே திங்கக்கூடாது.
சோறு திங்கக்கூடாது, ஏடும் பேனாவும் எடுத்துக்கிட்டு ஊரா ஊரா போகணும்.
அதான் ஒன்லி பேனா பேப்பர் அதோட இருந்துக்கணும்.
ஒரு கம்பெனிக்காரன் உணவகத்துக்கு கூப்பிட்டானா அங்கே போய் வேலை செஞ்சுட்டு இருக்கணும்.
ஆ, அதான் அதான் அதான்.
நீ வேலை பண்ணி பிழைக்கக்கூடாது,
ஆ ஆ. நம்ம காட்டில் நாம் விவசாயம் பண்ணி பொழைக்கக்கூடாது.
பிழைக்கக்கூடாது.
சரி, இதோட வீடியோ முடிச்சுக்கல, எந்திரிங்க சொல்லுங்கள். நண்பர்களே பாருங்கள், எங்கள் தோட்டத்தை பாருங்கள்.
நண்பர்களே,
எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க.
தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.